வணக்கம், நான் Suba Veerapandian. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு அம்பேத்கர் அவர்கள் பிறந்த மராத்திய மாநிலத்தில் மரத்வாடா அம்பேத்கர் பல்கலைக்கழகம் என்று பெயர் சூட்டப்படும் என்கிற அறிவிப்பை அங்கிருக்கிற மதவாதிகள் கடுமையாக எதிர்த்தார்கள். இன்றைக்கு அண்ணல் அம்பேத்கரை பாராட்டுவது போல நடித்து கொண்டிருக்கும் பலர் அன்றைக்கு அவர் பெயர் வைப்பதையே எதிர்த்தார்கள். அப்போது தமிழ்நாட்டிலிருந்து அண்ணல் அம்பேத்கர் பெயரை வைக்க வேண்டும் என்று திமுக கழகத்தை சார்ந்தவர்கள் தந்திகளை அனுப்புங்கள் என்றார் தலைவர் கலைஞர். அவரும் ஆளுநருக்கு கடிதம் எழுதினார். அப்போது மராத்தியத்தினுடைய ஆளுநராக இருந்த பி சி அலெக்சாண்டர் உங்கள் கோரிக்கை ஏற்றுக்கொள்ளப்படும் என்று சொன்னார். பிறகுதான் மரத்வாடா அம்பேத்கர் பல்கலைக்கழகம் வந்தது. அதே போல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு சென்னை சட்டக்கல்லூரிக்கு சமூக புரட்சியாளர் அம்பேத்கரின் பெயரை கலைஞர் சூட்டினார். எல்லாவற்றையும் தாண்டி இந்தியாவிலேயே முதல் முறையாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் இருபதாம் தேதி அண்ணல் அம்பேத்கர் பெயரில் ஒரு சட்ட பல்கலைக்கழகத்தையும் தலைவர் கலைஞர் தான் நிறுவினார்.